السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا الہ الا اللہ وحده لا شریک له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب بدوائها وعافية الابدان وشفائها ونور الابصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان عدت الشہور عند اللہ اثنہ اشہر شہرن فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا اربع دنور قال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قلت للنبی صلی اللہ علیہ وسلم بعانا فی الغار ولو انہا لدہم نظر تحت قدمیہ لابسرنا فقال صلی اللہ علیہ وسلم ما ظنک یا عبا بکر بی اثنین اللہ ثالثہما او کما قال علیہ والسلام صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الكریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا العلیم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری وحلل اقدتم من لسانی افقہ قولی

நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவருமாக ஆமீ பேரன்று பெருமதிப்பிற்கு முரிய பெரியவர்களே பெரும் கிருபையினால் அல்லாஹானி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழுனுடைய துவக்க நாளில் புத்தாண்டில் அமர்ந்திருக்கிறோம் அலமது கண்மணி நாயகம் வாகி சல்லாம் அலி வசலம் மறைவுக்கு ஆறு வருடங்களுக்கு பிறகு உமர் ஆட்சி காலத்தில் இஸ்லாக்களுடைய வருடத்தின் துவக்கமாக வருடப்பரப்பாக எதை முடிவு செய்வது என்கிற ஆலோசனையின் முடிவில் எடுக்கப்பட்டது கணமணி நாய் பிரசூலாக சொல்லுவார்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் துவக்க நாளாக ஆக்க வேண்டும் என்ற முடிவு இந்த புத்தாண்டை இஸ்லாமியர்களுடைய புத்தாண்டை நினைவு உண்டான காரணம் மற்ற புத்தாண்டுகளை போல கூத்துக்கும் கேலிக்கும் உண்டான நாளாக இல்லாமல் சல்லாம் அலிங் ஹிஜரத் எவ்வளவு உயர்தரமானது அதிலேயும் சஹாபாக்கில் தேர்ந்தெடுத்த இந்த நாள் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை உணர வேண்டும் நபிகள் நாயகம் சல்லாம் அலிங் சில நபித்துவம் நாற்பதாவது வயதில் கிடைத்து பதிமூன்று ஆண்டுகள் வரை சல்லாம் முலீவு சிலுவர்கள் மக்காவில் ஏகத்துவ பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் மட்டும் தான் வேறு தெய்வங்களை வணங்கக்கூடாது நான் அவனால் அனுப்பப்பட்ட திரு தூதர் என்கிற இந்த விஷயத்தை நாயகம் செல்லலாம் முறைவு சிலவர்கள் மக்கத்து முச்சரிக்குகளிடத்தில் சொன்ன நேரத்தில் சலோகாம் அலி சொல்லில் வடிக்க முடியாத தொல்லைகளும் வேதனைகளையும் மக்கத்து முஷரிக்குகள் வழங்கினார்கள் பதிமூன்று ஆண்டு காலங்கள் ஒரு தூதர் ஒரு நபி தான் பிறந்த சொந்த மண்ணில் அந்த மண்ணில் உள்ள மக்கள் எல்லாம் எந்த குடும்பத்தை தலைமீது தூக்கி வைத்து கொண்டாடியதோ அந்த குடும்பத்தில் பிறந்தவர் யாரெல்லாம் மதிப்புக்குரியவர்களாக இருந்தார்களோ அந்த மதிப்புக்குரிய நபர் இந்த ஏகத்துவ களிமாவை சொல்வதற்கு முன்பே அந்த அமீன் என்றும் அசாதிக் என்றும் நம்பிக்கையாளர் என்றும் உண்மையாளர் என்றும் நற்பெயர் பெற்ற முகமது சல்லாஹிசல்லம் அவர்கள் ஆனால் தன் சொந்த இடத்தில் தான் பிறந்த மண்ணில் தன்னுடைய சொந்த ஊரில் எல்லோராலும் பாராட்டப்பட்ட ஒரு நபர் ஒரு நல்ல விஷயத்தை ஒரு நல்ல காரியத்தை எடுத்து சொன்னபோது கூட அந்த மக்கள் ஊரை சார்ந்தவர்கள் அதில் அதிகமானோர் நபிகள் நாயகம் செல்லா புரீ செல்வர்களை ஏற்க தயாராகல ஓரிரு வருடங்கள் அல்ல பதிமூன்று ஆண்டு காலங்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாரு செல்லம் அவர்களுடைய போராட்டம் மிக மிக சொற்ப எண்ணிக்கையில் மட்டுமே அவர்களை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் இன்னும் சொல்ல போனால் ஆரம்ப காலகட்டத்தில் இறைவனை வணங்குதல் இஸ்லாத்திற்கு பிடித்தமான வணக்கங்கள் செய்யுதல் எல்லாம் தாண்டி இந்த சத்தியத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்கிற ஈமானை நான் முஹம்மதுர் ரசூருல்லா என்கிற களிமாவை சொன்னவன் என்கிற செய்தியை கூட வெளியில் சொல்ல முடியாது சொல்லியிருந்தார்கள் உங்களுடைய ஈமானை நீங்கள் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் முஸ்லிம் முக்மீன் என்பது உங்களுக்கும் அல்லாவுக்கும் தெரிந்தால் போதும் மற்றவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சகஜமாகவே இருங்கள் இல்லையானால் உங்களுக்கு அவர்கள் மிகப்பெரிய தொல்லைகளை தரலாம் சுடுமணலில் சுடுமணில் பிலாநதி அல்லாத்தாலானவர்களை சுடுமணலில் ஒட்டு துணி இல்லாமல் அவர்களுடைய உடலை கிடத்தி செய்த கொடூரங்கள் ஹம்சா நதி அல்லாத்தவர்களுக்கு கிடைத்த தண்டனைகள் இவைகள் எல்லாம் அந்த மக்கத்து முஷரிக்கு செய்ய முகமது என்று சொன்னதற்காக அவர்களுக்கு கொடுத்த வேதனைகளும் தண்டனை அல்லது அவர் பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கலாம் எழுத்து வீட்டுக்காரரா இருக்கலாம் தெரிஞ்சவரா இருக்கலாம் ஏற்கனவே அறிமுகமானவரா இருக்கலாம் நல்ல பழக்கமானவராக இருக்கலாம் ரொம்ப நல்ல நெருக்கமான பழக்கத்தை உடையவராக இருக்கலாம் ஆனா இன்னைக்கு அவர் முகமது ரசூ சொன்னால் அவர் எதிரி இந்த மனப்பான்மை இருந்த நேரத்தில் சல்லல்லா செலவர்கள் ஈமானை கூட நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம் என்று ஈமானை மறைக்க சொன்ன காலகட்டங்கள் அந்த மக்கா வாழ்ந்த காலத்தில் இருந்தது காலங்கள் செல்ல செல்ல எப்போது அதற்கு உமரதி அல்லாஹன் தலாம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அப்போது பகிரங்கமா என்ன செஞ்சிருவான் தலையை எடுத்துருவானா எடுக்கட்டுமேன் என் உயிர் போனாலும் அல்லாஹுக்காக போக போகுது என்கிற அந்த வெறியோடு அந்த வேகத்தோடு உமரதி அல்லாஹ் தலான் அவர்கள் மிக தைரியமாக மக்காவுக்குள் வந்து காபாவுக்குள் வந்து நான் இப்போது இந்த சமயத்தில் லாயில் அல்லா அகமது ரசூ என்கிற களிமாவை சொன்னவன் உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சு என்று துணிச்சலாக பேசியவர்கள் அந்த தைரியம் அந்த துணிச்சல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கும் அடுத்தடுத்து அவரை பார்த்து இன்னொருத்தவங்க தைரியம் வந்துடும் இவ்வளவு நாளா நம்ம இவன் தானா நாலு குண்டு போட்டதுக்கு இந்த பாடுபடுறாரு அப்படின்ற தைரியம் மத்தவர்களுக்கு வரும் அடிக்கிறதுக்கு எவனாவது வேணும் வாய் திறக்கிறதுக்கு எவனாவது வேணும் செய்தார்கள் உமர்வதி அல்லாத்தலான் பின்னால் வந்தவர்கள் எல்லோரும் தைரியமாக தங்களுடைய ஈமானை வெளிப்படுத்த ஆரம்பித்தார்கள் இந்த வெளிப்பாடு மக்கத்து முஷரிக்களுக்கு இன்னும் அதிவேகமான பயங்கரமான கஷ்டத்தை கொடுத்தது இன்னும் அதிகமான வேதனையை செய்ய ஆரம்பித்தார்கள் அல்லாது நாயகன் செல்வர்களுக்கு ஹிஜத்தை பணித்தார் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சல்லல்லா அலே செல்வர்களை புலம்பெயரை செய்தார் இது அல்லாஹனுடைய ஒரு வழிமுறை பல சந்தர்ப்பங்களில் அல்லா ஜல ஷானுகத்தால சில நேரங்களில் அந்த மக்கள் நபியை எதிர்க்கிற போது சொல்லில் வடிக்க முடியாத வேதனைகள் தருகிற போது ஒரு கட்டத்தில் அல்லாஹ் அந்த கூட்டத்தையே அழித்து நபியை காப்பாற்றுவார் இது அல்லாவனுடைய வழமை லூத் அலை இஸ்லாம் அவர்களுக்கு லூத் கூட்டம் அந்த கூட்டத்தவர்களுக்கு நடந்தது போல சாலிகளை இஸ்லாம் அவர்களுக்கு நடந்தது போல அந்த கூட்டத்தையே அல்லா ஜல ஷானகுபத்தால அழித்து நபியை பாதுகாப்பார் சில சமயங்களில் அல்லா ஜல ஷானகுபத்தால எதிரிகளை அழிப்பான் நபியை அந்த இடத்துல வாழ செய்ய மாட்டான் ஹிஜரி செய்ய வச்சிருவான் நீங்க வெளியில போங்க அப்படின்னு நபியை வெளியில அனுப்பிட்டு நபியையும் நபியை ஏற்றுக்கொண்டவர்களையும் வெளியே அனுப்பிட்டு இவங்க வெளியில போன அடுத்த செகண்ட் இருக்கிற எல்லா எதிரிகளையும் அல்லாஹ் அழிப்பான்

அந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிப்பதில்லை தண்டிப்பதில்லை தண்டிக்காமல் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை மாறச் செய்வது மாற்றச் செய்வது இப்ராஹிம் அலித் படித்தான் எஜர்த் செய்தவர்கள் தான் ஆனால் இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய கூட்டத்தொகர்களே அல்லாஜ் இஸ்லாமுடைய கூட்டத்தை போல இஸ்லாம் கூட்டத்தை போல முசா அலி இஸ்லாம் கூட்டத்தை போல ஒட்டுமொத்தமாக அல்லா ஜல ஷா அழிக்கல ஆனால் அந்த நபி அங்க இருக்க கூடாது அது சிறந்த இடம் அல்ல நபிக்குண்டான சிறந்த இடத்தை அல்லா ஜல சால குருத்தாலா மாற்றி கொடுத்தார் இப்படி பல சந்தர்ப்பங்களிலேயும் பல நபிமார்கள் தான் பிறந்த இடத்தை விட்டு அல்லாஹுக்காக அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக இஜவ செய்து அகதிகளாக வேறு இடங்களுக்கு இடம் இடம்பெயர்ந்திருக்கிறார் ஜூன் இருபதாம் தேதியை ஐநா அகதிகள் தினமாக கொண்டாடி வருகிறது போன வாரம் வெள்ளிக்கிழமை ஜூன் இருபதை ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரியான நாட்கள் கொண்டாடும் போது ஒரு லோகோ ஒண்ணு வெளியிடுவாங்க இந்த வருஷத்துல எது சம்பந்தமாக அதிகம் பேசப்படணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வெளியிடுவாங்க அந்த அடிப்படையில் இந்த வருஷம் கருப்பொருளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கருப்பொருளாக அவர்கள் எடுத்துக்கொண்டது அகதிகளின் ஒற்றுமை அகதிகளின் ஒற்றுமைனா யாரெல்லாம் பிற நாட்டிலிருந்து நம் நாட்டுக்கு அகதிகளாக அங்க ஏற்படுகிற போரின் விளைவாக அல்லது அங்க ஏற்படுகிற ச கஷ்டத்தின் விளைவாக அவங்க அவங்களால வாழ முடியல வாழ்க்கையை துறந்தவர்கள் வேறு நாட்டுக்கு வரும்போது அவர்களை அகதிகளை அகதிகளாக பார்க்காமல் நம்மில் ஒரு சகோதரனாக பார்த்து அவர்களுக்கு அரவணைப்பு கொடுக்கணும் அவர்களோடு ஒற்றுமையாக இருக்கணும் என்பத ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐநா அகதிகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது ாயகன்சூர்ல்லாஹி அவர்கள் இந்த ஹிஜரத்தின் போது ஆயிரத்தி நானூத்தி நாப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பாக நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக நாயகம் அலைவர்கள் செய்கிற அந்த சந்தர்ப்பத்தில் எம்பெருமானா ரசூடுல்லாஹி சல்லா அலிமர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மதீனாவில் தனக்கு தன்னை வரவேற்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டத்தை சல்லல்லா அலிசல்ல உருவாக்கிட்டார்கள் உருவாக்கிய பிறகு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லா அலி செல்லவர்கள் போகிறார்கள் பதிமூன்று ஆண்டு காலங்கள் தன்னுடைய சொந்த மண்ணில் எந்த மக்கள் அவர்களை அமீன் என்று சாதிக்க என்று சொன்னார்களோ அவர்களிடத்தில் தங்களுடைய மார்க்கத்தை தன்னுடைய சத்தியத்தை சொல்ல முடியாமல் தவித்த கண்மணி நாயகன் சல்லா அலி செல்லம் அவர்களை மதீனாவாசிகள்

உன்னுடைய புனிதமான காபா இருக்கக்கூடிய பூமி இது எனக்கு பிரியமான பூமி இந்த பூமியிலிருந்து என்ன நீ வெளியே போ சொல்ற என்ன வெளியே போ சொல்ற நீ உனக்கு பிரியமான பூமியில கொண்டு போய் சேர்த்து எனக்கு பிரியமான பூமியை விட்டு நீ என்ன வெளியில போக சொல்ற எனக்கு எப்படிப்பட்ட இடத்தை நீ கொடுக்கணும் உனக்கு பிரியமான இடத்துல கொண்டு போய் சேர்த்துரு என்றார்கள் கண்மணி நாயகன் சல்லா அலி செல்வர்கள் அல்லா ஜல்ல ஷாலகத்தாலா கொண்டு வந்து சேர்த்தான் மதீனாவில் ஆரவாரத்தோடு மிகப்பெரிய வரவேற்போடு எல்லோரும் மதீனாவினுடைய எல்லைக்கே வந்து கண்மன் நாயகன்லா வருகையை எதிர்பார்த்து காத்திருந்து எப்போது அவர் வருவார் யாரெந்த நபி அவருடைய முகத்தை அவரை பார்க்கணுமே என்கிற ஆசையோடு மதீனாவுடைய எல்லைக்கு வந்து சல்லல்லா அலி சிலவர்களை சந்தோஷமாக அரவணைத்து ஆதரவாக அழைத்து சென்ற காட்சிகள் என் வீட்டுலதான் தங்கணும் என் வீட்டுலதான் தான் தங்கணும் என்று போட்டா போட்டி ஏ ரசும் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பை மதீனாவில் கொடுத்தார் பத்தே ஆண்டுகள் தன்னுடைய அனுபவத்திற்கு பிறகு பதிமூன்று ஆண்டுகள் தன்னுடைய சொந்த மண்ணில் எதையெல்லாம் சாதிக்க முடியாமல் போனதோ அதையெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு செல்லல்லா வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மூலமாக கொடுத்த அந்த மதீனமா மண்ணில் பத்தே ஆண்டுகளில் செல்லல்லா அவர்கள் சாதித்தார் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள் இஸ்லாமிய ஆட்சி முறையை சல்லதாசன் அவர்கள் மதீனாவில் தான் உருவாக்கினார்கள் தான் பிறந்த தன்னுடைய சொந்த மண்ணில் சல்லதா அலிசன் அவர்களால் உருவாக்க முடியவில்லை எப்படிப்பட்ட மதீனாவாசிகளை சல்லதாசன் உருவாக்கி இருந்தார்கள் என்றால் இன்று இருபத்தி ஐந்தில் ஐநா எதை கருப்பொருளாக சொல்கிறதோ அந்த கருப்பொருளை சல்லல்லா அலேசல் அவர்கள் வாழ்க்கையாக காட்டியது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக மதீனாவில் சல்லல்லாசல் காட்டினார்கள் மதீனாவை சார்ந்தவர்கள் மதீனாவை சொந்த ஊராக கொண்டவர்கள் யாரெல்லாம் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தார்களோ அகதிகளாக வந்தார்களோ ஹிஜச் செய்து வந்தார்களோ அந்த முகாஜிரியன்களில் ஒவ்வொருவரும் தன்னில் ஒருவரை பொறுப்பெடுத்துக் கொண்டு சகோதரனாக ஏற்றுக்கொண்டு என் வீட்டுல உனக்கு சாப்பாடு என்னுடைய சம்பாத்தியத்தில் பாதி உனக்கு இன்னும் சொல்ல போனால் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியை உடையவர்கள் ஒரு மனைவி அதுவும் இஷ்டப்பட்ட மனைவியை முஹாஜிர் எந்த மனைவியை தனக்கு பிடிக்கும் என்பாரோ அந்த மனைவியை தலாக்கு விட்டு அந்த மனைவியை இவருக்கு மனமுடித்து கொடுக்கும் அளவுக்கு அன்சாரிகள் முன் வந்திருந்தார்கள் ஒரு கட்டத்தில் முஹாஜிரீன்கள் மக்காவில் இருந்து வந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவை சார்ந்த மக்கள் எங்களுக்கு செய்யறதெல்லாம் பார்த்தா எங்க நாங்க செய்யற கொஞ்சம் கொஞ்ச அமலும் மொத்தமா அவங்க அடிச்சு போயிடுவாங்களோன்னு பயமா இருக்கு நாங்க கொஞ்சம் அமல் செஞ்சு சேர்த்து வச்சிருக்கிற நன்மை இருக்குல்ல இந்த நன்மை எல்லாத்தையும் இந்த மதீனாவாசிகள் கொண்டு போயிடுவாங்களோன்னு பயமா இருக்கு ஏன் அந்த அளவுக்கு எங்களை உழுது உண்டு கவனிக்கிறாங்க எல்லா விதத்திலயுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க இந்த அன்சாரிகள் இவ்வளவு செய்யறாங்களே எங்களுடைய அமல் எல்லாம் அவங்களுக்கு போயிடுமா இந்தமணி நாயகம் ரசூருல்லாஹி சல்லதாக ரேவிசன் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீங்கள் என்ன அன்சாரிகளை புகழ்வது அல்லாவே அன்சாரிகளை புகழ்கிறான் என்றார்கள் சல்லதாகுரேசன் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறார் தங்களுக்கு தேவையான பொருளை கூட தேவை இருக்கும் பட்சத்தில் கூட அதை அவர்கள் பிறருக்காக விட்டுக் கொடுக்கக்கூடியவர்கள் எந்தெந்த அன்சாரிகளை பார்த்து அல்லா தலுவார் யார் அகதிகளாக வந்தார்களோ அவர்களை தன்ன தன்னோடு அரவணைத்துக் கொண்டு தன்னுடைய சொத்தில் பங்கு கொடுத்து தன்னுடைய வீட்டில் தங்க வைத்து தன்னுடைய உணவை பகிர்ந்து கொண்டு தன்னுடைய ஒரு சகோதரனாக தேர்ந்தெடுத்தவர்கள் தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை அளித்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு செல்லதாக சொல்லுவார்கள் ஐநா ஒரு வார்த்தையை சொல்கிறது யாரெல்லாம் எந்த நாட்டுக்கு அகதிகளாக புலம்பெயர்ந்தாலும் கூட அவர்கள் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது தொண்டு இயக்கங்களே அல்ல சோறு போடுங்க நாலு நாளைக்கு துணி கொடுங்க அவங்களுக்கு பழைய துணி எல்லாம் கிழிஞ்சி துணி எல்லாம் இருந்தா கொடுங்க அவங்களுக்கு நாலு நாளைக்கு அததிகள் ஒரு பில்டிங் கட்டி கொடுங்க வெயில்ல மலையில அவங்க இருக்கணும் அதுக்குள்ள உட்காந்து அவங்க சாப்பிடணும் அரிசி கொடுப்போம் தண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு இதை அகதிகள் எதிர்பார்க்கல ஐநாவுடைய இன்றைய வார்த்தை அவர் அவர்கள் அதை எதிர்பார்க்கல அவர்கள் எதிர்பார்ப்பது கண்ணியத்தையும் உயர்வையும் தான் தன்னுடைய நாட்டில் எந்த நாட்டிலிருந்து வந்தாங்களோ அந்த நாட்டில் எந்த பொருளாதாரத்தை எல்லாம் இழந்து வருகிறார்களோ எந்த சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு வருகிறார்களோ மீண்டும் அந்த சொத்துக்கு தகுதி உள்ளவர்களாக அகதிகளை மாற்றுவதுதான் உண்மையான அகதிகளின் ஒற்றுமை அகதிகளோடு சேர்ந்து வாழ்வது என்று ஐநா இன்றைக்கு சொல்கிற சொல்லை கண்மணி நாயகம் செல்லவர்கள் மதீனாவில் சாதித்து காட்டினார்கள் கோடீஸ்வரராக மக்காவில் வாழ்ந்தவர் அல்லாஹுக்காக அல்லாஹனுடைய மார்க்கத்துக்காக கண்மணி உடைய வார்த்தைக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் கொஞ்சத்தையும் எடுக்காம அப்படியே மக்காவில் விட்டு மதீனாவுக்கு வந்தவர் மதீனாவினுடைய அன்சாரி அப்துர் ரஹ்மான அவசரர்களை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டு எந்த சொத்து வேணும் எனக்கு பாருங்க இவ்வளவு வயல் எனக்குள்ள எந்த வயல் உங்களுக்கு சொல்லுங்க நான் உங்க பேர்ல எழுதி அப்துல் ரஹ்ரதுன்னு அவங்கள்ட்ட கேட்ட போது அப்துல் ரஹ்மான்னு சொன்னாங்க உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எனக்கு வேணாம் உன்னுடைய பணங்காசுகள் மீது எல்லாம் எனக்கு ஆசை கிடையாது ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும் எனக்கு என்னன்னா நான் பஜாருக்கு வர்றேன் சில பொருட்கள் வாங்குவேன் அந்த பொருட்களை என்ன நம்பி பஜாருக்காரன் தரமாட்டான் ஏன்னா நான் புது ஆளு அகதி புதுசா வந்திருக்கிற அப்ப நீ எனக்கு ஜாமீனா இருக்கணும் நீ எனக்கு ஜாமீனா இருந்தா போதும் நான் பொறுப்பு அவருக்கு நீ என்ன கேக்குறாரோ கொடு அப்படி நீ சொன்னா போதும் நான் வியாபாரம் பண்ணி நான் பொழைப்பேன் எனக்கு பிழைக்கிறதுக்கு உண்டான வழிகள் தெரியும் பிழைக்கிறதுக்கு உண்டான தைரியம் இருக்கிறது நான் உங்கள்கிட்டயே இருந்து சாப்பிட்டு நான் இருக்க விரும்பல அப்து அவர்கள் அன்று சொன்ன வார்த்தை என்று ஐநா சொல்கிறது ஒரு அகதியினுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் உங்கள்கிட்டயே சோர் வாங்கி சாப்பிட்டு இருக்கணும்னு நினைப்பானா இல்ல நீங்க போடணும்னு நினைப்பானா இல்ல அது அவர்களுடைய எதிர்பார்ப்பு அல்ல எப்படி அவர்கள் தன் நாட்டில் கண்ணியமாக வாழ்ந்தார்களோ தலை நிமிர்ந்து வாழ்கிறார்களோ அதே வாழ்க்கையை அவர்கள் புலம்பெயர்ந்து வந்த இடத்திலேயும் அவர்களுக்கு தரப்பட வேண்டும் அதுதான் அவர்களுக்கு தருகிற உண்மையான கண்ணியம் என்பதை கமணி நாயகம் ஆகி சல்லதாக அவர்கள் தன்னுடைய அன்சாரிகளுக்கு சஹாபாபர் கற்றுத் கற்றுத்தந்தார்கள் அப்துல் ரஹ்மான் ஆஃப் என்கிற மொஹாஜர்களுக்கு செல்லதா அலி செல்வர்கள் கற்றுத்தந்தார்கள் மொஹாஜர்கள் அன்சாரிகளிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதவர்களாக இருந்தார்கள் அன்சாரிகள் முகாஜர்களுக்கு அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள் இவங்களுடைய எதிர்பார்த்து அல்ல அவர்களுடைய எதிர்பார்ப்பு உட்கார்ந்து அவர்கள் நான் சம்பாதிக்கணும் அன்சாரிக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்க அன்சாரிகள் வந்த விருந்தாளியே கஷ்டப்படுத்த கூடாது உட்கார வச்சு சோறு போடணும்னு நினைச்சாங்க இதுதான் ஒவ்வொரு வருடத்திலேயும் இந்த நடைமுறை இதை கண்மணி நாயகர் செல்லந்தாலே செல்லவர்கள் சாதித்து காட்டினார்கள் எதையெல்லாம் மக்காவில் முடியாமல் இருந்ததோ அத்துனையும் மதீனாவுக்கு வந்த பிறகு அவர்களுக்கு கை கூடியது பத்தே ஆண்டுகளில் அலைஹி வஸல்லம் ஒரு அரசாட்சியை நிறுவினார்கள் இஸ்லாமிய அரசாட்சியை கொண்டு வந்தார்கள் யாரெல்லாம் தங்களை ஏளனமாக பார்த்தார்களோ அவர்களை எல்லாம் தங்களுடைய கைப்பிடிக்குள் கொண்டு வந்தார்கள் யாரெல்லாம் தனக்கு துரோகம் இழைத்தார்களோ அவர்களை எல்லாம் மன்னித்தார்கள் வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பயந்தவர்கள் மக்காவினுடைய வெற்றியின் போது மக்காவின் போது இவ்வளவு கொடுமை செய்து மதீனாவுக்கு போன பிறகு மீண்டும் மக்காவுக்கு திரும்பி வருகிற கணமணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படு போகிறார்களோ என்று நினைத்த போது இன்றைய நாள் உங்களை நான் பணிவாங்க போவதில்லை என்றார்கள் சல்லதா நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு பழைய கதையெல்லாம் நான் புரட்ட போறது இல்ல நீங்க எனக்கு எப்படி எல்லாம் தொல்ல கொடுத்தீங்க என்பதை பத்தி எல்லாம் நான் பேச போறது இல்ல அதுக்கெல்லாம் நான் உங்களை தண்டிக்க போறதும் இல்ல இன்னைக்கு நான் அதை எல்லாமே மன்னிச்சுட்டேன் பொது மன்னிப்பு இன்னைக்கு யாருக்கும் எந்த தண்டனையும் கிடையாது இனி நீங்கள் புது வாழ்க்கை வாழுங்கள் என்று கண்மணி நாயகம் அவர்கள் மக்கத்து முஷிலிக்குகளுக்கு அவர்கள் நீங்கள் எப்படி வேணாலும் வாழுங்க நீங்க எப்படி இப்ப நான் வந்துட்டதுனால என்ன நீங்க ஏத்துக்கணும்னு நான் சொல்லல ஏத்துக்கிட்டா என் வழிப்படி வாழலாம் இல்லையானால் இங்க நீங்க திசியா என்கிற வரியை கட்டிட்டு தாராளமாக இருக்கலாம் அனுமதிட்டார் நான் சொல்லலாம் எந்த ஊரிலிருந்து செல்லல்லா அலிஸ்வல் அவர்கள் போனார்களோ அதே ஊருக்கு மீண்டும் அரசராக மீண்டும் ஆட்சியாளராக சல்லல்லா அலீசல் அவர்கள் அந்த மக்காவில் காலடி எடுத்து வைக்கிற போது நபிகளாருக்கும் சல்லல்லா அலிசல்வருடைய சகாபாக்களுக்கும் எவ்வளவு பெருமிதம் எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்குமோ அந்த சந்தோஷத்தை சகாபாக்கள் உள் வைத்திருந்தார்கள் எனவேதான் தான் புத்தாண்டாக ஆக்க வேண்டும் என்றார்கள் ஏன்னா ஹிஜ்ரி அவ்வளவு பெரும் மாற்றத்தை இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் தந்தது அந்த ஆண்டு ஹிஜ்ரி ஒவ்வொரு புத்தாண்டின் போதும் ஒவ்வொரு பிறப்பின் போதும் பொதுவாகவே நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொன்றோடு நம்ம கனெக்ட் ஆகணும் நம்மளுடைய இஸ்லாமிய அடையாள சின்னங்களோடு நாம கனெக்ட் ஆகணும் அதெல்லாம் இழந்துடக்கூடாது சஃபாவும் மறுவாவுக்கும் மத்தியில ஓடுறோம் பொங்கோட்டை ஓடுறோம் எதுக்காக ஆஜிகள் ஓடணும் உமராச்சேரி அவங்க ஏன் அங்க போய் ஓடணும் ஓட வேண்டிய அவசியம் இருக்கு ஏன் அங்க ஓடுறோம் என்ன காரணம் அம்மையார் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்காக தண்ணிக்காக இயங்குறாங்க மலைப்பிரதேசம் பாலைவனம் எங்கேயுமே தண்ணி கிடைக்கல உலகமே சொல்கிறது பாலைவனத்துல தண்ணி கிடைக்காதுன்னு அப்படிப்பட்ட இடத்துல அல்லா ஜல ஒரு பிஞ்சி குழந்தையினுடைய காலடியின் மூலமாக அல்லா அங்கிருந்து தண்ணீரை பெற்று தந்தான் உலகமே முடியாதுன்னு சொல்லிச்சு அல்லா ஜலஷானா முடிச்சு காட்டினான் சஃபா மருவாவில் ஓடுகிற போது ஒரு ஹாஜியோ ஒரு உம்ராட்சி மகரோ எதை மனசில் கொள்ளணும் இந்த உலகமே எதை முடியாதுன்னு சொல்லுதோ அத கூட சாதிக்கிற இடம் சஃபும் மருவாவும் உலகமே முடியாதுன்னு சொல்லுச்சு ஆனா அதெல்லாம் முடிச்சு கொடுத்தான் உங்களுக்கு இனி குழந்தை பாக்கியத்துக்கு எல்லாம் வாய்ப்பே இல்ல யார் சொல்றா ரொம்ப அனுபவம் உள்ள ஒரு டாக்டர் சொல்லிட்டாரு எவ்வளவு இடத்துக்கு போயிட்டாங்க என்னன்னு செஞ்சு பார்த்துட்டாங்க குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பே கிடையாதான் யார் சொன்னா உலகமே சொல்லட்டும் கையேந்தி அல்லாவிடத்தில் கேட்டு யாழ் தான் எதையும் மாற்றுகிற சக்தி உனக்கு இருக்குது இல்ல எனக்கு இதை மாத்தி கொடு எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுன்னு கேட்டா கொடுக்க முற்றுவானா அதே மாதிரி ஹிஜ்ரத் நமக்கு என்ன படிப்பினையை தரணும் நாம என்ன கேட்கணும் யா தான் ஒரு இஸ்லாமிய ஆட்சியை முதன்முறையாக கண்மணி நாயகர் சூலுல்லாஹி செல்லிசனுடைய கைவசம் கொடுத்தது ஹெஜ்ரியனுடைய புத்தாண்டனுடைய மூலமாக ஹெஜ்ரியனுடைய மாற்றத்தின் மூலமாக உலகமே இவர் இனி என்னாக போறாரோ என்று நினைத்த போது அந்த நபிகளாரை ஒரு அரசராக ஒரு ஆட்சியாளராக அழகு பார்த்து வந்தீரம்பே இன்று இந்த காலகட்டத்தில் உலகத்தில் இஸ்லாமியர்களுடைய நிலை முஸ்லிம்களுடைய நிலை எப்படியெல்லாம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறதோ வீழ்ந்து கிடக்கிறதோ இதையும் மாற்றும் சக்தி உலகத்தில் மட்டுமே ஒன்று அல்லா ஜாலகு இதை சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்றான் ஹிஜரத்தின் போது அல்லா சொல்ற வார்த்தை அவங்க என்ன பிளான் போட்டாங்க அப்படின்னா எதிரிகள் போட்ட பிளான் மொஹம்மது சல்லாஹ் உலகம் அவர்களை இங்கேயே சிறையில் அடைக்கணும் மக்காவிலேயே சூழ்ந்து அவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சி சிறையிலேயே அவர் மோத்தாவிற வரைக்கும் கடைசி காலம் வரைக்கும் சிறையில் அடைக்கணும் இது ஒரு பிளான் இன்னொரு பிளான் அவர் எகுத்து நூக்க அவரை கொலை செஞ்சிடணும் சும்மாலாம் விடக்கூடாது மூணாவது ஒரு பிளான் அவர் எகுதி ஜூக்க அவர் நாடகத்தரும் இப்படி எல்லாம் அவர்கள் பிளான் போட்டாங்க

கூட்டணி ஆட்சி இருந்தால் அதை வைத்து தமிழகத்தை நாசப்படுத்தலாம் என்று ஒரு சூழ்ச்சி இருந்தால் அல்லாவிடத்தில் கையேந்தி ரப்பே ரஹ்மானே ஹிஜ்ரியின் மூலமாக மாற்றத்தை தந்தவனே எங்களுடைய வாழ்விலும் மாற்றத்தை தருவாயாக நல்ல மாற்றங்களை தருவாயாக இஸ்லாமிய சாதகமான ஆட்சிகளை தருவாயாக பாதகமான ஆட்சியில் இருந்து பாதுகாப்பாயாக என்று ஹிஜ்ரியினுடைய அந்த நிலையோடு நம்மளுடைய நிலையை ஒத்து பார்த்து கனெக்ட் பண்ணி நாம் ஒரு துவாவை அல்லாவிடத்தில் கேட்கிற போது அல்லா நிச்சயம் தருவார் அல்லா தன் ஷானுகுபத்தானா இந்த புத்தாண்டின் மூலமாக சந்தோஷமான வாழ்வை மக்கள் இஸ்லாமிய மக்கள் உலக நாடுகள் முழுக்க அல்லாவை சந்தோஷமாக நிம்மதியாக வணங்குகிற தன்னுடைய காரியங்களை தன் நிம்மதியாக செய்கிற இஸ்லாமிய கட்டளைகளை நிம்மதியாக செயலாற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நாடு முழுக்க தந்தல் முடிவானாக வாகர் தாவா நான் அலமது அல்லா السلام عليكم ورحمه الله وبركاته